ஆக அவர் ஒரு சிறு அசைவு, அதனுடைய எதிரொலியானது இந்த உலகத்தின் மேல் முழுவதும் தெரியும். அதே போலத்தான் நாமத்தையும் பற்றி சொல்வார். ராமா என்று ஒரு நாமம் சொன்னோமானால் அந்த நாமத்தினுடைய அந்த பெரும் சக்தி, இறை சக்தியானது இந்த உலகம் முழுவதற்கும் செல்லும் என்று. ஆக இந்த மகாத்மாக்கள் பார்ப்பதற்கு மிகவும் எளிமையாகவும் பழகுவதற்கெல்லாம் சாதாரணமாகவும் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் உள்ளே அந்த அசாதாரண ஆற்றல் நிறைந்து இருக்கும். நிறைய பேர் ஏமாந்து விடுவோம், கொட்டை விட்டு விடுவோம் என்று சொல்வார்கள் அல்லவா? அவரோடு பழகிக் கொண்டிருப்போம், அவரை பார்த்து கொண்டிருப்போம், அவரை பற்றி கேட்டுக்கொண்டிருப்போம், முடிந்தால் அவரை விமர்சனமும் செய்வோம். ஆனால் அவரை புரிந்து கொண்டு அவரிடம் அருள் பெற்று செல்பவர்கள் மிகச் சிலரே.